Amma veetu minivlog பார்த்தலாம். அன்றைக்கி ஃப்ரைடே காலை எழுந்திரிச்சு கிளம்பியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ வந்து வாங்கி ஒன்றரை வருஷம் ஆகுது, இது வரைக்கும் வேர் பண்ணவே இல்லை. ஒவ்வொரு தடவையும் கட்டணும் கட்டணும்னு சொல்லிட்டு ஸோ இன்றைக்கி இது கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். அண்ட் அன்றைக்கான ப்ரௌனி ஆர்டர்ஸும் வந்து ரெடி பண்ணி டிஸ்பேச் பண்ணேன். Because evening ஆகிடும், நம்ம கொரியர் பண்ண முடியாது அப்படின்னா காலையிலே பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நானும் ஃபைசன் என் ஹஸ்பண்ட் மூணு பேரும் வந்து கிளம்பியாச்சு. அம்மா ரொம்ப நாளாக கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. Because N husband எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட இந்த வீடு குடி போகிறதுக்கு முன்னாடி வந்து வந்தோம். இப்போ வந்து வீக் டேஸ் ஃபுல்லாக சென்னையில், வீக்கெண்டில் வந்து ஊரில் இருக்கிறதுனால பெருசாக வந்து ட்ராவல் பண்ண முடியல, அம்மா வீட்டுக்கு போக முடியல. அதனால் வந்து இன்றைக்கி ரொம்ப நாள் கூப்பிட்டதுனால இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ மருமகன் ஸ்பெஷல் லஞ்ச் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கறி சோறு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. யூஸ்வலாக அஞ்சு கறி சோறுங்கும் போது மட்டன் கறி, சிக்கன் கறி, அப்புறம் கூட சைட் டிஷ் எல்லாமே வரும். ஸோ அதெல்லாம் நான் சொல்கிறேன் ஒன்று ஒன்றா. ஸோ இன்றைக்கி வந்துட்டு பார்த்தோன்னாக்கா என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு நான் பார்த்துலாம். ஸோ அஞ்சு கறி சோறுங்கும் போது நெய் சோறு இருக்கும், தால்ச்சா இருக்கும், மட்டன் வெள்ளைக்கறி, சிக்கன் வந்து கிரேவியும் வைப்பாங்க, இல்லை ஃப்ரை கூட பண்ணுவாங்க. அப்புறம் வெங்காய பச்சடி, தக்காளி பச்சடி, சீனி தோவை, சீனி தோவைக்கு வந்து வாழைப்பழம் இதெல்லாம் இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்துட்டு கல்யாணம் ஒன்று இருக்கும். அந்த கல்யாணம் மட்டும் நாங்கள் இன்றைக்கி பண்ணல. மற்றபடி எல்லாமே சூப்பராக வந்து கவர் பண்ணி செம்மையாக வந்து லஞ்ச் மெனு அம்மா பண்ணியிருந்தாங்க. சூப்பராக வந்து சாப்பிட்டோம். லஞ்செல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு நாலு மணி போல் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பும் போது எங்கள் வீட்டு வாசலில் மல்லிகைப்பூ இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் விடுவோமா நம்ம அப்படிங்கிற மாதிரி டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பறிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.